Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க நம்ம ஈஸ்வரி வந்து, இங்கே பாரு செலியா, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். உன்னுடைய அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டால் வேலைக்காகாது, அதனால நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் என்ன செய்யணுன்றத நான் முடிவு எடுத்துட்டேன், நீ வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நேராக நம்ம ஜெனியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜெனியோட வீட்டுக்கு போனதுமே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க செழியன். வேண்டாம் பாட்டி ப்ளீஸ் பாட்டின்றாங்க. என்னடா வேண்டாம் வாடான்னு உள்ள கூட்டிட்டு போறாங்க. அங்க குழந்தை மட்டும் தொட்டில் இருக்க. அவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ப்ரொசீஜர் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை ப்ரொசீஜர் செய்யறதுக்காக போயிருக்காங்க. இப்போ செழியன் கூட்டிட்டு வந்து, இந்த குழந்தை எங்களுடைய குழந்தை, நாங்கள் தான் பேர் வைக்க போகிறோம், நேனஸ்தானெல்லாம் பண்ண முடியாது, எங்கள் முறைப்படி தான் நாங்கள் பேர் வைப்போம், வந்தாங்கன்னா குழந்தைய தூக்கிட்டு அவங்க சொந்தக்காரங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு போயிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எப்படி நாங்கள் சொல்கிறது, செழியன் வந்து வேண்டாம் பாட்டி இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்கன்றாங்க. டேய் அவங்க யாரோட பேர் வைக்கிறதுக்கு, என்னுடைய பேத்திக்கு, என் பேத்திக்கு நான் பேர் வைக்கிறேன்டா, அவங்க யார் வைக்கிறதுக்கு, நீ வாடன்னு சொல்லிட்டு செழியனை அடம் பிடிச்சி கூட்டிட்டு போயிடுறாங்க. இதனால ஏகப்பட்ட பிரச்சனை வருமா? செழியனோட நிலைமை என்னாக போகுது? செழியனும் ஜெனியும் சேர்ந்து வாழுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.